அனைவருக்கும் வணக்கம். Thaiveedu சஞ்சிகை செப்டம்பர் மாத வெளியீடு 2025. கட்டுரையின் தலைப்பு தொல்லியல் கடந்த காலத்தின் பெருமையும் எதிர்காலத்தின் திசையும். எழுதி வாசிப்பவர் சிறிதரன் ஹரிஷா. தற்கால உலகில் வளர்ச்சியடைந்து வருகின்ற துறைகளில் ஒன்றாக தொல்லியல் துறையும் காணப்படுகின்றது. அந்த வகையில் தொல்லியல் என்றால் என்ன என்பது பற்றி பார்க்கின்ற போது, தொல்லியல் துறை என்பது கடந்த காலத்தில் வாழ்ந்த மனிதர்களின் கலாச்சாரம், சமூகங்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை முறைகளை ஆராய்ந்து அறிந்து கொள்ள உதவும் ஒரு முக்கியமான துறையாகும். அது அகழ்வாராய்ச்சி மூலம் கிடைக்கும் கட்டிடங்கள், கருவிகள், கலைப்பொருட்கள், கல்லறைகள் போன்றவற்றை ஆய்வு செய்வதன் மூலம் மனித வரலாற்றை மறுசீரமைக்க உதவுகின்றது. இத்தொல்லியலானது பொருளாதார தொல்லியல், இனமரபு தொல்லியல், நேரடி அகழ்வாய்வு தொல்லியல், ஆகாய நிழற்பட தொல்லியல், அழிவு மீட்பு தொல்லியல் என பல வகைப்படுத்தப்படுகின்றது. அந்த வகையில் தொல்லியல் கற்கையின் முக்கியத்துவங்களாக வரலாற்றை கண்டறிதல், அதாவது எழுதப்பட்ட ஆதாரங்கள் இல்லாத காலங்களில் வாழ்ந்த மனிதர்களின் வரலாற்றை தொல்லியல் ஆய்வுகள் மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள முடியும். அவர்களின் நாகரீகம், தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் சமூக அமைப்புகள் பற்றிய தகவல்களை இது தருகின்றது. கலாச்சார பாரம்பரியத்தினை பாதுகாத்தல். தொல்லியல் ஆய்வுகள் மூலம் கண்டறியப்படும் கலைப்பொருட்கள், நினைவு சின்னங்கள் மற்றும் இதர கலாச்சார சின்னங்கள் நமது பாரம்பரியத்தை மதித்து பாதுகாப்பதற்கான அவசியத்தினை உணர்த்துகின்றன. இவை வருங்கால சந்ததியினருக்கு நமது முன்னோர்களின் பெருமைகளையும் வாழ்க்கை முறைகளையும் அறிந்து கொள்ள உதவுகின்றது. நவீன சமூகங்களுக்கான கற்றல். பண்டைய சமூகங்கள் எவ்வாறு சவால்களை எதிர்கொண்டனர், புதிய தொழில்நுட்பங்களை எப்படி உருவாக்கினர், ஒரு நாகரிகம் எப்படி வளர்ந்தது அல்லது வீழ்ச்சியடைந்தது என்பதை தொல்லியல் ஆய்வுகள் மூலம் தெரிந்து கொள்ள முடியும். இது நமது இன்றைய சமூக பிரச்சினைகளுக்கும் எதிர்கால திட்டமிடலுக்கும் உதவியாக இருக்கும். அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி. தொல்லியல் துறை கார்பன் டேட்டிங், புவியியல் ஆய்வு, கணனி மாதிரியாக்கம் போன்ற பல நவீன அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகின்றது. இது அறிவியல் துறைகளின் முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கின்றது. உள்ளூர் சமூகங்களுக்கு பொருளாதார நன்மைகள். தொல்லியல் தளங்கள் பாதுகாக்கப்பட்டால் அவை சுற்றுலா மையங்களாக மாறக்கூடும். இது உள்ளூர் மக்களுக்கு வேலை வாய்ப்பினையும் பொருளாதார வளர்ச்சியினையும் உருவாக்கும். மொத்தத்தில் தொல்லியல் கற்கை என்பது வெறும் பழமையான பொருட்களை பற்றிய ஆய்வு மட்டுமல்ல, அது நமது அடையாளத்தையும் நமது முன்னோர்களின் பெருமைகளையும் நாம் எங்கிருந்து வந்தோம் என்பதையும் புரிந்து கொள்ள உதவும் ஒரு பாலமாகும். வரலாற்றை உருவாக்க பயன்படும் பலவிதமான மூலகங்களுள் தொல்லியல் துறையானது முதன்மை வகிக்கின்றது. குறிப்பாக வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதரின் வாழ்க்கை முறை பற்றிய விவரங்களை அறிதல் தொல்லியலே முக்கிய இடத்தினை பெறுகின்றது. அதாவது எழுத்துச் சான்றுகளோ இல்லாத கற்கால மனிதனின் வரலாற்றினை கணிக்க அவர்கள் ஆரம்ப காலகட்டங்களில் வாழ்ந்த இடங்களை கண்டுபிடித்து அவற்றின் ஆய்வுகளை மேற்கொண்டு கிடைக்கப்பெறும் சான்றுகளின் ஊடாக மனிதன் எவ்வாறு நாகரிகத்தை நோக்கி முன்னேறினான் என்பதனை எடுத்துக்காட்டுவது தொல்லியலாகும். பண்டைய மனிதர் 5 லட்சம் ஆண்டுகால நீண்டகால நெடிய வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் உலகின் ஒவ்வொரு பகுதியிலும் எவ்வாறு இயற்கை சவால்களை சந்தித்தனர், வெற்றி கொண்டனர் என்பதனை தெளிவுபடுத்துவது ஆகவே தொல்லியல் காணப்படுகின்றது. மனிதரின் வாழ்க்கை வரலாறானது புறச்சூழல்களுடன் நடத்திய போராட்டங்களுடன் கூடிய கதையே என்பது இதன் மூலம் புலனாகின்றது. சூழலுக்கு ஏற்ப பண்டைய கால மனிதர் தம்மை மாற்றிக்கொண்டு தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்து முன்னேற்றம் கண்டனர் என்பதனை அறிய துணை புரிவது தொல்லியல் ஆய்வு ஆகும். இது பழைய கற்காலம், புதிய கற்காலம், இடை செம்புக்காலம், இரும்பு காலம், பெருங்கற்காலம் முதலான காலகட்டங்களில் பல்வேறு சாதனைகளை படம் பிடித்து காட்டுவதாகவும் காணப்படுகின்றது. பண்டைய கால மனிதனுடைய பேராற்றலை வெளிப்படுத்துவதில் உலகெங்கிலும் அகழ்வாய்வுகளே முக்கியம் வகிக்கின்றன. உதாரணமாக ஆந்திரா, நாலந்தா, கரப்பா, காவிரி பூம்பட்டினம், அழகன்குளம், கொற்கை, கரூர் போன்ற பல வரலாற்று புகழ்மிக்க இடங்களிலும் இடம்பெற்ற அகழ்வாய்வுகள் முக்கியம் வாய்ந்தவையாக அமைகின்றன. இவை வரலாற்றின் காலத்தையே பின்னோக்கி தள்ளுகின்றன. உதாரணமாக மொஹஞ்சதரோ கரப்பா அகழ்வாய்வுகள் இந்திய வரலாற்றின் தொடக்க காலத்தை 12 ஆண்டுகள் பின்னோக்கி இட்டுச் செல்வதை நாம் அறிவோம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் இறுதி காலம் வரலாற்று காலத்தின் தொடக்கம் வாயிலான இந்திய மனித நாகரிக கூறுகளை வெளிப்படுத்துவதாகவும் தொல்லியல் காணப்படுகின்றது. ஆரம்ப காலகட்டங்களில் வாழ்ந்த மனிதன் எவ்வாறு மேய்ச்சல் தொழிலை விட்டு வேளாண்மைக்கு மாறினர், எவ்வாறு நேர்த்தியான மட்பாண்டங்களை பெருமளவில் உற்பத்தி செய்தனர், செம்பு, இரும்பு போன்ற உலோகங்களை பயன்படுத்தி எவ்வாறு வீட்டு உபயோகப் பொருட்களை, போர்க்கருவிகள் ஆகியனவற்றை உற்பத்தி செய்ய கற்றுக்கொண்டனர், எவ்வாறு வீடுகளை அமைத்துக் கொண்டனர், காட்டு விலங்குகளை வேட்டையாடி மனிதன் எவ்வாறு அவற்றை வீட்டு மிருகமாக வளர்க்க கற்றுக்கொண்டனர், இறந்தவர்களை திறந்த வெளியில் தூக்கி எறிந்த மனிதன் எவ்வாறு இறந்தவரை அடக்கம் செய்ய கற்றுக்கொண்டனர், தானியங்களை எவ்வாறு சேமித்து வைத்துக் கொள்ள கற்றுக்கொண்டனர் போன்ற பல அம்சங்களை தொல்லியல் அகழ்வுகளின் ஊடாக அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. தொல்பொருள் சான்றுகளின் ஊடாக விடை பெற்று தரும் துறையாக தொல்லியல் அதன் அடையாளங்களும் விளங்குகின்றன. தொல்லியலாளர்கள் முக்கிய இடத்தினை பெறுகின்றனர். முன்பு தொல்லியல் ஆய்வுகள் என்பது தொல்பொருட்களின் பட்டியலாக மட்டுமே இருந்துள்ளது. தற்பொழுது தொல்லியல் ஆய்வாளர்கள் அத்தொல்பொருட்கள் பற்றி விரிவான ஆய்வுகள் மேற்கொண்டு அவற்றை ஒத்த பொருட்கள் உலகின் பல்வேறு இடங்களில் கிடைக்கப் பெறுகின்றனவா என்பதனை ஒப்பாய்வு செய்து அதன் மூலம் அவற்றை பயன்படுத்திய மக்களின் வாழ்க்கை முறையை கணிக்க முற்பட்டனர். இந்த ஆய்வின் மூலம் அவற்றை பயன்படுத்திய மக்களின் காலம் யாது, அவை எவ்வாறு உலகின் பல்வேறு பகுதிகளில் உள்ள மக்களாலும் பயன்படுத்தப்பட்டன போன்ற பல வினாக்களுக்கு விடையாக தொல்லியல் உள்ளது.
தொல்லியல் ஆய்வுகள் முன்பு தொல்பொருட்களை பட்டியலிடும் பணியாக மட்டுமே கருதப்பட்டது. ஆனால் தற்பொழுது தொல்லியல் ஆய்வு மேற்கொள்ளும் போது ஆய்வாளர்கள் அவற்றை ஒத்த பொருட்கள் வேறு எப்பகுதியில் கிடைத்துள்ளன என்றும் அவற்றின் மூலம் அவற்றை பயன்படுத்திய மக்களின் வாழ்க்கை முறையை கணிக்கவும் காலத்தை நிர்ணயிக்கவும் செய்கின்றனர். இதில் பல வகையான ஆய்வு முறைகள் ஒப்பீட்டு முறையில் கடைபிடிக்கப்படுகின்றது. வரலாறு என்பது உணர்வுகளின் அடிப்படையில் அல்லாமல் உண்மைகளின் அடிப்படையில் எழுதப்பட வேண்டும். இதற்கு உறுதியான தொல்லியல் ஆதாரங்கள் இன்றியமையாதவை. இலக்கியங்கள் ஒரு சமூகத்தின் பண்பாடு, நம்பிக்கைகள் மற்றும் வாழ்க்கை முறைகளை வெளிப்படுத்தினாலும் சில சமயங்களில் அவை அரசர்களின் புகழை மட்டுமே மையப்படுத்தி அமைகின்றன. இதனால் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தின் முழுமையான சித்திரம் நமக்கு கிடைப்பதில்லை. ஒரு குறிப்பிட்ட முதன்மை சான்றினை மட்டும் வைத்துக் கொள்ளப்படும் வரலாற்று ஆய்வு முழுமையடையாது. உதாரணமாக சங்க இலக்கியங்களில் சமணர்கள் தமிழர்களின் கடல் கடந்த வணிகம், எழுத்துக்களின் பரிணாம வளர்ச்சி மற்றும் மன்னர்களின் நாணயங்கள் குறித்த நேரடியான குறிப்புகள் குறைவாகவே உள்ளது. ஆனால் இந்த வெற்றிடத்தை தொல்லியல் ஆதாரங்கள் நிரப்புகின்றன. அகழ்வாராய்ச்சியில் கண்டெடுக்கப்பட்ட ரோமானிய நாணயங்கள், தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் மற்றும் சமண பள்ளிகளின் சிதைவுகள் ஆகியவை இலக்கியங்களில் குறிப்பிடப்படாத பல உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகின்றன. மதுரைக்கு அருகிலுள்ள மாங்குளத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுக்கள் சமண பள்ளி பல நூறு ஆண்டுகளாக செயற்பட்டு வந்ததற்கான உறுதியான சான்றுகளை தருகின்றன. ஆனால் இந்த தகவல் சங்க இலக்கியங்களில் நேரடியாக குறிப்பிடப்படவில்லை. அதேபோல் தமிழரின் கடல் கடந்த வணிகத்தின் முக்கியத்துவம், குறிப்பாக ரோமானியர்களுடன் கொண்டிருந்த வர்த்தக தொடர்புகள் பற்றி அகழ்வாய்வுகளில் கிடைத்த ரோமானிய நாணயங்கள் மற்றும் மட்பாண்டங்கள், உதாரணமாக அரிக்கன்மேடு, தெளிவாக பேசுகின்றன. இந்த சான்றுகள் இலக்கியங்களில் உள்ள வணிக குறிப்புகளுக்கு மேலும் வலுவூட்டி அதன் பரிணாமத்தை விரிவுபடுத்துகின்றன. இவ்வாறு தொல்லியலில் கண்டறியப்பட்ட பல செய்திகள் இலக்கியங்களில் காணப்படவில்லை. இலக்கியங்களில் பெரிதும் பேசப்படும் செய்திகளுக்கு தொல்லியல் ஆதாரங்கள் இன்னும் காணப்படாமல் உள்ளன. இது தொல்லியல் ஆய்வுகளின் எல்லைகளையும் காலத்தின் சவால்களையும் காட்டுகின்றது. தொல்லியல் ஆய்வுகள் அனைத்து பொருட்களையும் கண்டறிந்துவிடும் என்று எதிர்பார்க்க முடியாது. பல வரலாற்று சான்றுகள் காலப்போக்கில் அழிந்து விடுகின்றன அல்லது இன்னும் கண்டுபிடிக்கப்படாமல் மண்ணுக்குள் புதைந்திருக்கலாம். தொல்லியல் என்பது வெறும் கடந்த காலத்தின் சிதைவுகளை அகழ்ந்தெடுப்பது மட்டுமல்ல, அது ஒரு தேசத்தின் ஆழமான அடையாளத்தையும் பண்பாட்டு வேர்களையும் கண்டறியும் ஒரு பணியாகும். ஜேர்மன், கனடா போன்ற வளர்ச்சியடைந்த நாடுகளில் தொல்லியல் துறை அதன் உச்சகட்ட வளர்ச்சியை அடைந்துள்ளது. அங்குள்ள பல்கலைக்கழகங்களும் ஆய்வு நிறுவனங்களும் தொல்லியலை ஒரு பிரதான துறையாக அங்கீகரித்து போதிய நிதி உதவியினையும் வழங்கி வருகின்றன. ஆனால் இந்தியா, இலங்கை போன்ற வளர்ச்சி அடைந்து வருகின்ற நாடுகளில் இந்த துறை படிப்படியாக வளர்ச்சியை கண்டு வருகின்றது. நமது பாரம்பரியத்தையும் வரலாற்றையும் முழுமையாக புரிந்து கொள்ள வலுவான தொல்லியல் ஆய்வுகள் இன்னும் அவசியம். எனவே தொல்லியல் துறை சார்ந்த படிப்பு என்பது வெறும் கல்வி மட்டுமல்ல, அது நமது முன்னோர்களின் வாழ்க்கை முறைகளையும் அவர்கள் நமக்காக விட்டு சென்ற அரிய பொக்கிஷங்களையும் பாதுகாப்பதற்கான ஒரு கடமை. கடந்த காலத்தை ஆராய்வதன் மூலம் நாம் யார் என்பதை புரிந்து கொண்டு நாம் எதிர்கால பாதைகளை வடிவமைக்க இந்த துறை நமக்கு உதவுகின்றது. தொல்லியல் துறைக்கு நாம் அளிக்கும் முக்கியத்துவம் நமது கடந்த காலத்தை எவ்வளவு மதிக்கின்றோம் என்பதனை காட்டுகின்றது. அதுவே நமது எதிர்காலத்தையும் தீர்மானிக்கும். நன்றி.